வேங்கை வயல் எல்லாருக்கும் நினைவிருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர்ல ஒரு கொடூரமான நிகழ்வு தான் அது. குடிநீர் தொட்டியில மலம் கலந்தது. அதுல இருந்து இப்போ கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் முடிய போகுது. இன்னமும் அந்த வழக்குக்கு தீர்வு காணப்படலை. அப்ப இதை பத்தின கேள்விகள் வந்து கொண்டிருக்கும் போது இன்னொரு ஒரு வேங்கை வயலா மதுரையில சோழவந்தான் பகுதியை சேர்ந்த கருப்பட்டிங்கிற ஊராட்சிக்குள்ள அமைச்சியாபுரம்ன்ற ஒரு ஊர்ல வேங்கை வயல்ல என்ன நடந்துச்சோ அதுவே நடந்திருக்கு. நான் பார்த்துட்டு சரி அதை பத்தி தேடுவோமே அப்படின்னு தேடுனா பெருசா அதிக அளவுக்கு முதன்மை ஊடகங்கள் எங்கேயுமே செய்திகள் இல்லை. அந்த மக்கள் வந்து காலையில ஏழாம் தேதி அன்னைக்கு குழாவை திறக்கிறாங்க, தண்ணி வருது, அதுல ஏதோ ஒரு நாற்றம் இருக்கு, நாறுதே தண்ணி, என்ன சிக்கல்ன்ட்டு அப்புறம் அவங்க போயிட்டு தொட்டியில ஏறி பார்க்கும்போது அங்க மலம் கலந்துருக்கு அப்படிங்கிறத கவனிக்கிறாங்க. பார்த்த உடனே எல்லாருக்கும் அதிர்ச்சி. அந்த செய்தி ஊர் மக்கள் முழுக்க பரவ அவங்க அதுக்கப்புறம் அங்கிருந்து ஊராட்சி செயலாளர்கிட்ட போயிட்டு இதை பத்தி புகார் கொடுக்குறாங்க. யார் செஞ்சாங்கன்ற விசாரணையை முத எடுங்க, அடுத்தது அதை சரி செஞ்சு கொடுங்க, அப்புறம் எங்க எல்லாருக்கும் மருத்துவ ஒரு முகாம் மாதிரி நடத்தி இதனால வர பாதிப்பை சரி செய்யறதுக்கான வே- வேலைகளில் ஈடுபடுங்கன்னு சொல்றாங்க. இது சொன்னது ஏழாம் தேதி. ஆனா எட்டாம் தேதி இரவு வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கு பாருங்க.